New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்மளுடைய புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் காத்துட்டு இருக்கு. ஸோ MGR அவர்களை பத்தி சொல்லணும்னா அவர் என்ன வாழும் இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா இந்த காலகட்டத்தில், அதாவது இருபதாம் நூற்றாண்டு அப்படின்றத தாண்டி இருபத்தி ஓராம் நூற்றாண்டுலயும் அவரை வந்து இன்னும் கடவுளா வணங்கிக்கிட்டு இருக்கிறவங்க ஏராளம் பேர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்கிறாரு. அதாவது கையில வச்சுக்கிட்டு கொடுக்கறதுன்றது வேற, ஆனா கையில இருக்குதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு கொடுத்து மகிழணும், அவங்கள வந்து நல்லா இருக்கணும். எல்லாரும் வந்து காசு பணத்தெல்லாம் தான் சேமிச்சு வச்சு சொத்து வந்து பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. இவரு வந்து அப்படி இல்லாம பேரு புகழ், அதாவது பேரு கூட கிடையாது, அவருடைய அந்த வள்ளல் குணத்தையும் அது மூலியமா வரக்கூடிய புண்ணியத்தை வந்து சேமிச்சாலே போதும் அப்படின்னு இருக்கக்கூடியவர் தான். அண்ட் இப்படி ஒரு வாட்டி என்னாச்சு பார்த்தீங்கன்னா, நம்மள தமிழ்நாட்டுல முக்கியமா தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னையில ரொம்ப அழகான அந்த காலகட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் அழகாக இருக்கக்கூடிய அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய டவர், அதனுடைய திறப்பு விழாவுக்கு MGR அவர்கள் போயிருக்கும் போது அங்க அவ்வளவு உயரத்துல இருக்கக்கூடிய அப்படி அண்ணாந்து பார்த்து அதுக்கப்புறம் மேலே ஏறி எல்லாரையும் அப்படியே மொத்த சென்னையையும் அப்படி சுத்தி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவ்வளவு அழகா இருந்த அந்த காட்சியை பார்த்து அப்படியே ரசிச்சிருக்கிறாரு. பார்க்கும்போது இப்ப நம்ம மாடி வீட்டுல நின்றுட்டு பார்த்தோம்னா பக்கத்துல இருக்கக்கூடிய குடிசையெல்லாம் சின்னதா அப்படிலாம் தெரியும். இப்ப ஆனா டவர் மேல நின்று பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா எல்லாமே வந்து ஒரே லெவல்ல அண்ட் அதுக்கேத்த மாதிரி பச்சை கலர்ல அப்படியே நல்லா விரிச்சு விட்ட மாதிரி, கம்பளியை விரிச்சு விட்ட மாதிரி அந்த மரங்களுடைய பச்சை பசுமை வந்து அவ்வளவு அழகா தெரிஞ்சுது. அதை பார்த்ததும் அவருக்கு வந்து இந்த காட்சி அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய அன் டவர்ல ஏறி நின்று பார்க்கும்போது சுத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா அந்த காட்சியை பார்க்கும்போது இப்படி எல்லா பக்கமும் திரும்பி பார்க்குற எல்லா பக்கமும் அந்த பச்சை பசேல் அவ்வளவு நல்லா இருக்குது. அதை பார்த்து கொஞ்ச நேரத்துல உடனே அவருக்கு தோணுன இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி பெங்களூர் வந்து கார்டன் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் பச்சை பசேல்னு இருக்கிறதுனால, அதே போல ஏன் நம்ம வந்து சென்னையை வந்து தென்னை சென்னை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து தென்னையை இங்க வந்து ஆஹ் பண்றதுக்கான ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து தீட்டக்கூடாதா அப்படின்ற மாதிரி பக்கத்துல இருந்த அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவரும் சரி அப்படின்னு உடனே அடுத்த நாளே அதுக்காக ஒரு தனி பிரிவை ஒண்ணு ஆரம்பிச்சு அதுக்காக பத்துல இருந்து இருபது பேர் அரசு ஊழியராகவே அதுக்காக பதவி அதை கொடுத்து அவங்கள வந்து சேர்த்திருக்கிறாங்க. அந்த திட்டத்துக்காக ஒவ்வொரு வீடு எத்தனை பேர் இருக்கிறாங்க, மக்கள் ஜனத்தொகை என்ன எல்லாமே ஆராய்ச்சி அப்ப அப்ப இருந்த கணக்குப்படி அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் சென்னையில இருந்தவங்க.
கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் வீடு, இது இல்லாம பிளாட்ஃபாரம் அப்படி இருக்கிறது எல்லா இடத்தையும் சேர்த்து ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தேங்காய் அப்படி தேவைப்படக்கூடிய அந்த கணக்குல அவங்க வந்து தென்னை மரத்தெல்லாம் எப்படி வந்து எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், எப்படி எப்படிலாம் வைக்கலாம், தென்னை மட்டும் இல்லாம ஒரு பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு நகரமா மாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்றதுன்ற மாதிரி தனியா எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியா இருந்த ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்னையில ராமாவரத்துல இருந்த MGR அவர்களுடைய தோட்டம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவருடைய வீட்டுல இல்லாத ஒரு விஷயம்னே சொல்ல முடியாது. எப்படி அந்த காலத்துல எல்லாம் ஒரு அரண்மனையை பார்ப்போம், அரண்மனைக்கு முன்னாடி அகழி இருக்கும், அரண்மனை சுத்தி எல்லாமே இருக்கும். அது போல ஆஹ் MGR அவர்களுடைய இந்த தோட்டத்திற்கு வந்தோம்னா இயற்கையாவே அமைஞ்ச ஒரு அகழி, அது இல்லாம பூந்தோட்டம், கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, இது இல்லாம உங்களுக்கு வந்து காய்கறி, கீரை எல்லாமே சுத்தி பச்சை பசேலா மாட்டுல இருந்து ஆடுல இருந்து எல்லா வகையான விலங்குகளையும் அவங்க வந்து பராமரிச்சு எல்லாத்தையுமே வந்து அங்கேயே வளர்த்து அறுவடை பண்ணி அங்க இருக்கக்கூடிய காய்கறிகள், பூக்கள்ல இருந்து பூந்தோட்டம் எல்லாமே அவ்வளவு ஒரு ராஜாவா மன்னரா அங்க வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அஃப்கோர்ஸ் எஸ், இப்போ வரைக்கும் நம்மளுடைய மனசுலயும் வந்துட்டு ஒரு மன்னரா தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவங்க வீடு அப்போ அந்த சமயத்துல ஒரு ஆஹ் ராஜ கோட்டை மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாமே சுத்தி இருந்திருக்குது. இது மட்டும் இல்லாம மத்தவங்கெல்லாம் பூனை நாய் வீட்டுல வளர்ப்போம் தெரியும்ல, செம்மல் வந்து சிங்கத்தையே வளர்த்தவர். அப்படி ஒரு சூழல்ல இருக்கும்போது அதுக்கான டீம் வந்து அங்கேயே போயிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் இந்த வேளாண் துறை அப்படின்ற இதுல புறன் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து புதுசா ஒண்ணு தீட்டி அதுக்காக எல்லா வேலைகளும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தினசரி இது ரிலேட்டடாகவும் போக வர்றதுக்கு நம்ம வீட்லயே வந்து கீரை வகைகள்லாம் போட்டு இன்னும் அதெல்லாம் எப்படி கொண்டு போகலான்ற மாதிரி ஒரு சில முயற்சிகளை அவருடைய தோட்டத்திலையும் பண்ண சொல்லியிருக்கிறாரு. அப்படி அந்த சமயத்துல அவருடைய தோட்டத்து வேலைக்காக, அதாவது தோட்டத்து வேலைன்னா அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த செடிகளுடைய அதை டெஸ்டிங்னு சொல்லுவாங்களா, அதை பண்றதுக்காக வேளாண் துறையில இருக்கக்கூடியவர் தான் ஜெயபால்னு சொல்லிட்டு அவரு அவர் வந்து காலையில வந்து தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்திருக்கிறாரு. ஆஹ் MGR அவர்கள் அப்படியே வாக்கிங் போயிருக்கிறாரு. வாக்கிங் போயிட்டு சுத்தி வரும்போது இவர் தண்ணி பாய்ச்சதை கிட்ட அப்படி ரொம்ப அப்படியே கூர்ந்து பார்த்திருக்கிறாரு. கூர்ந்து பார்த்ததும் அவருக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டு இருக்கு. ஏன் என்ன ஆச்சு, எதுக்காக நம்மள அப்படி பாக்குறாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அவரை சுதாரிச்சுக்கிட்டு அப்படியே கம்முன்னு இருந்திருக்கிறாரு. அப்புறம் போயிட்டு இருக்கிறாரு. போனதுக்கு அப்புறமா இவருக்கு இருந்தாலும் படபடன்னு இருந்திருக்கு, எதனால அப்படி பார்த்தாரு ஐயா அப்படின்ற மாதிரி இப்படி யோசனை இருந்திருக்காரு. அப்புறமா சரி முடிஞ்சிட்டு வேலைக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னும் போது அப்பு அங்க ஐயா கிட்ட இருக்கிறவங்க அவர் வந்து இல்ல ஒரு மணி நேரம், அதாவது நீங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு கிளம்ப சொல்லி ஐயா சொன்னாரு அப்படின்னு சொன்னது இவருக்கு ஒன்றும் புரியல. என்ன வந்து ஐயா உத்து வேற பார்த்தாரு, இப்ப என்னடானா டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு போக சொல்றாங்க, நான் என்ன பண்ணேன், எதுவா இருக்கும் சொல்லி ஒரு பதட்டத்திலே இருக்க ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு. அப்புறமா கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தா அவருடைய மனைவியை சுத்தி எக்கச்சக்க பேர் நிக்கிறாங்க. அவங்க மனைவி வேற பார்த்ததும் அவ்வளவு தூரத்துக்கு சந்தோஷத்துல எகிரி குதிச்சு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துற விதத்துல இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன எப்பவும் போல இல்லாம அவரும் ஐயாவும் வந்து என்ன ஒரு மாதிரி உத்து பார்த்தாரு, வெயிட் பண்ண வச்சாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். வீட்டுல வந்தாலும் எக்கச்சக்கமான பேர் சூழ்ந்து இருக்கிறாங்க. மனைவியும் வேற ஒரு சந்தோஷத்துல என்ன ஒண்ணும் புரியாம அப்புறமா போனதுக்கு அப்புறமா இல்ல இந்த மாதிரி ஐயா வாங்கி தர சொன்னார் சொல்லிட்டு உங்களுக்கு ஆறு பேண்ட் ஷர்ட் வந்து கொடுத்துட்டு போனாங்க தோட்டத்துல இருந்து அப்படின்னவும் இவருக்கு ஒன்றும் புரியல. எதுக்காக எனக்கு ஒரு மணி நேரம் எல்லாத்தையும் மறுபடியும் யோசிச்சு பாக்குறாரு, எதுக்கு வாங்கி தரணும் என்னமே சொல்லிட்டு உடனே அப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, வீட்டுக்கு வந்தா இப்படி இருக்குது, காலையில ஐயா வரேன்னு இப்படி பார்த்தாரு, நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் என்ன தப்பு பண்ணேன் எனக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு திடீர்னு இப்படி இருக்குதுன்னு. அப்புறமா அவர் சொல்றாரு, இல்ல காலையில நீங்க வந்து நீர் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது ஐயா வந்திருக்கிறாரு, அப்ப அவர் உங்களை பார்த்ததுக்கான காரணம் உங்களுடைய கை கிட்ட உங்களுடைய சட்டை கிழிஞ்சிருக்கிறத அவர் வந்து பார்த்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் என்னை கூப்பிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துல ஆறு பேண்ட் ஷர்ட்டை வாங்கி கொண்டு போய் ஜெயபால் வீட்டுல கொடு அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்காக தான் நான் உங்களை ஒரு மணி நேரம் இங்க இருக்க சொன்னேன், நான் தான் போய் வாங்கி வீட்டுல கொடுத்துட்டு வந்தேன், அதுக்காக தான் அப்படின்னதும் காலையில இருந்து நடந்ததுக்கான ஒரு தெளிவு ஒரு விடை அப்பதான் ஜெயபால் அவருக்கு கிடைச்சிருக்கு. வேலை செய்யறவனுக்கு கோவணம் போதாதா, எதுக்கு உனக்கு துணின்னு சொல்லி கிழிஞ்ச துணியை தரத்துக்கு கூட முதலாளிகள் யோசிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த கூலி வேலை செய்யக்கூடிய இந்த தோட்ட வேலை செய்யக்கூடியவனுக்கு எதுக்கு ஒரு ஆறு பேண்ட் ஷர்ட்டு இப்படி டிப்டாப்பா போட்டுட்டு எனக்கு வாங்கி தரணும்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே அவ்வளோ ஒரு ஆச்சரியம். மக்கள் மனசுல ஏன் ஐயா வந்து இருக்கிறாருன்றதுக்கான காரணமும் எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. என் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த பட்டு வேஷ்டி சட்டை கூட நான் பாதுகாத்து வைக்கல, ஆனா ஐயா வாங்கி கொடுத்த இந்த பேண்ட் சொக்காவை வந்து இப்போ வரைக்கும் நான் பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயபால் அவர்கள் பேசும்போது ஒரு வாட்டி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையில். அவர் வந்து வாக்கிங் நார்மலா போறாரு, வேலை செய்யறவங்க அவங்க பாட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, போகணும்னு நினைச்சா அப்படி போயிட்டு இருக்கலாம். அவர் இது ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு, அதுக்காக சரி ஓகே கிட்ட பார்க்கணும் அப்படின்னு பார்த்து அவருக்கு இல்லாத, ஏன்னா ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் அவருக்கு எதுக்கு எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கும், அதுல இது ஒரு விஷயத்தையும் கூட இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுக்கணும், அவங்கள சுத்தி கூட இருக்கிறவங்கன்ட்டு இல்ல தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அவர் நல்லா தான் வச்சுக்கிட்டாரு. அதுக்காகவே தான் எல்லாத்தையுமே வந்து நிறைய திட்டங்களெல்லாம் தீட்டினாரு. இருந்தாலும் அதுக்காக ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் அங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னன்றதையும் நான் கவனிக்கணும்ல அப்படின்ட்டு MGR அவர்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாரு. இந்த மாதிரி பல பேருடைய வாழ்க்கையில அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்காக பல நல்ல விஷயங்களை பண்ணவர் தான் Ponmanachemmal MGR அவர்கள். இன்னும் தொடர்ச்சியா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. இதே போல நீங்க நான் எந்த விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்காக புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தி தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பேசுவோம். அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.